காலகாலமாக ஆன்மீக நம்பிக்கையுள்ளவர்களால் பெருமளவில் பயன்படுத்தப்பட்டு வரும் அற்புத பொருளே ருத்ராட்சம். இந்த விதமான ருத்ராட்சம் ஒரு மரத்தின் உலர்ந்த விதைகளாக கிடைக்கப்பெற்றவை. நேபாள எல்லையில் உள்ள இமயமலை தொடர்களின் மேற்புறத்திலும் தென்கிழக்கு ஆசியாவின் ஒரு குறிப்பிட்ட சில பகுதிகளிலும் ருத்ராட்ச மரங்கள் நன்கு வளர்ந்து இந்த விதைகளை கொடுக்கின்றன. ருத்ராட்சா என்பதற்கு ஈசனின் ஆனந்தக் கண்ணீர் என்பது பொருள். கண்ணீர் துளிகள் பூமியில் விழுந்து ருத்ராட்ச மரங்களாக உருவெடுத்ததாக இதிகாசம் கூறுகிறது. ருத்ராட்சத்தின் பொது வகைகள் பஞ்சமுகி, திவ்யமுகி, ஷண்முகி மற்றும் கௌரி சங்கர் என்பனவாகும். பஞ்சமுகி பதினாலு வயதிற்கு மேற்பட்ட அனைவரும் அணியக்கூடியது. திவ்யமுகி மணமானவர்களுக்கான இரண்டு முக ருத்ராட்சம் இது. ஷண்முகி பதினாலு வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கான ஆறுமுக ருத்ராட்சம் இது.